அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று இந்த காணொளியில் ஆடித் தபசு சிறப்பு வழிபாடு பற்றி காண்போம். ஆடித் தபசு என்பது ஆடி மாதத்தில் கொண்டாடப்படும் ஒரு சிறப்பு வழிபாடாகும். ஆடி மாதத்தில் வரும் பௌர்ணமி நாளில் பார்வதி தேவி சிவபெருமானை நினைத்து தவமிருந்ததை நினைவு கூறும் வகையில் இத்திருவிழா கொண்டாடப்படுகிறது. சங்கன் மற்றும் பதுமன் என்ற இரண்டு நாகவம்சத்து அரசர்களுக்கு இடையே யார் பெரியவர் என்ற சர்ச்சை ஏற்பட்டது. சங்கன் சிவபெருமானை வணங்கினார். பதுமன் திருமாலின் மீது பக்தி கொண்டிருந்தார். அவர்கள் இருவருக்கும் சிவன் பெரியவரா அல்லது திருமால் பெரியவரா என்ற சந்தேகம் ஏற்பட்டது. சிவபெருமானும் திருமாலும் சங்கர நாராயணராக ஒருவரே என்று உணர்த்துவதற்காக பார்வதி தேவி சங்கரன் கோயில் தலத்தில் தவம் செய்யத் தொடங்கினாள். ஆடி மாத பௌர்ணமி நாளில் பார்வதி தேவி ஒரு காலை ஊன்றி சங்கர நாராயணரை வேண்டி தவம் புரிந்தாள். அவரது தவத்தில் மகிழ்ந்த சங்கர நாராயணன் பார்வதி தேவிக்கு காட்சி தந்தார். இந்த நிகழ்வை ஆடி மாத திருநாளாக ஆடி தபசுவாக நாம் கொண்டாடுகிறோம். இந்த நாளில் அம்மனை வழிபட்டால் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் அம்மன் அருளால் நிச்சயம் நமக்கு கிடைக்கும். திருமணம், குழந்தை, வேலை, நோய், குடும்ப ஒற்றுமை என எதுவாக இருந்தாலும் அம்மனை மனதார வழிபட நம் அனைத்து தேவைகளும் கூடிய விரைவில் நிறைவேறும். ஆடி தபசு அன்று கூற வேண்டிய மந்திரம்: ஹரே கேசவ கோவிந்த வாசுதேவ ஜனார்த்தன சிவசங்கர ருத்ரேதி நீலகண்ட த்ரிலோச்சன அல்லது ஓம் கிரீம் வம் சந்திரதேவாய நமக, ஓம் சங்கர நாராயணாய நமக என்று தொடர்ந்து பாராயணம் செய்வது வருவதன் மூலம் ஹரி சிவன் என இருவரின் அருளும் நமக்கு ஒரு சேர கிடைக்கும் என்பது நம்பிக்கை. நன்றி.